மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் வடபழஞ்சி ஊராட்சி ஒன்றியத்தில் பொதுமக்களுக்காக உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் இந்திரா ஜெயக்குமார் துணை சேர்மன் அவர்கள் திருக்கரங்களால் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து முகாமினை தொடக்கி வைத்தனர். உடன் மேற்கு தாசில்தார் செந்தாமரை வள்ளி, கிராம வளர்ச்சி அதிகாரி செந்தில் மணி, வட்டார வளர்ச்சி அதிகாரி அழகு பாண்டி, துணை வட்டார வளர்ச்சி அதிகாரி ரோஷினி, தாட்கோ மேலாளர் சிவசுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முகாமில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, மாற்றுத் திறனாளிகள் துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் நலத்துறை, கால்நடை பராமரிப்பு பால் வளம் மீன்வளம் மீனவர் நலத்துறை போன்ற பல்வேறு துறைகளை சார்ந்த அரசு அதிகாரிகள் பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டு விரைவில் தீர்வு காணப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.